ஆதிசங்கருடைய வாழ்க்கையிலையா அவன் அம்மாவுக்கு வயதாயிடுது, ஆற்றுல போய் சங்கல்பம் பண்ணணும், சந்தியாவனம் பண்ணணும், தாயால முடியலை. அம்மாக்காக கங்காவை தன்னுடைய பாட்டு பாடி நதியை திருப்பி இருக்காரு. நதி வளைஞ்சி அவர் வீட்டுக்குள்ளோடி போயிருக்கு. அம்மா விடிஞ்சு பார்க்காங்க, ஆறு வீட்டுக்குள்ளே போகுது. என்னடான்னாரு. இல்லம்மா நீ ரொம்ப கஷ்டப்படுது இல்லம்மா, உன்னுடைய தவ வலிமையால நான் நதியை உன் வீட்டுக்கிட்ட திருப்பிட்டேன்னு இந்த நதியை கும்பிட்டே நமஸ்காரம் பண்ணியிருக்கான். அப்பா சொல்லிருக்காரு, நான் கைலாயம் போக போறேன், ஒரு ஊரா போக போறேனம்மா அப்படின்னு உடனே, சங்கரா நீ எங்கே போனாலும் பரவாயில்ல, என்னுடைய அந்திம காலத்துக்கு நான் இறக்குறதெல்லாம் எனக்கு அரிசி போட்டு என்னை சமாளிப்படுத்தி நீ வந்துடணும் அப்படின்னா. எனக்கு எப்படிமா அந்த காலகட்டம் தெரியும்னு இவர் கேட்கிறாரு. ஒரு குத்து அரிசி எடுத்து தன்னுடைய மகன் முந்தியில முடிஞ்சு விடுதாங்க அந்த அம்மா. இந்த அரிசி என்னைக்கு அவிழ்ந்து விழுகிறதோ என்னுடைய ஆவி பிரிதுன்னு அர்த்தம் அப்படிங்க. இவர் ஹரித்வாரில் போய் உட்காந்து தியானம் பண்ணும்போது அந்த முடிச்ச அப்படியே அவிழ்ந்து போகுது. அவர் ஞானி தான், தவசி தான், தாயை தான் முதல்ல நினைச்சிருந்தார். தான் ஞானியான பிற்பாடும் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையிலிருந்து விலகலை. அப்படியே அங்கிருந்து ஆகாய மார்க்கமா பறந்து வந்து தாயை அப்படியே எடுத்து அந்த நதிக்கரையிலேயே சமாதியாக்கினார்.